Sbo இப்போ இருக்கிற current critical situations plus S B O மெம்பர்ஸ்க்கு இருக்கிற கன்ஃபியூஷன்ஸ், இதுக்கான ஒரு சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டோரி மூலமாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். சுதா மதின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு காய்கறி வியாபாரம் வந்து சின்னதாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அது வச்சு பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து நகர்த்திட்டு இருந்த முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் சில நாள் வந்து நஷ்டமும் வந்து அவங்களுக்கு ஏற்பட்டது, சில நாள் வந்து லாபமும் வந்து கிடைச்சிது. ஸோ அதை வச்சு நஷ்டப்படுற நாள் வந்து அவங்க வாங்கியிருக்கிற கடனை பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட்டு மட்டும் அந்த லாபம் வரும்போது கொடுத்து அவங்க ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. மார்க்கெட் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போம்போது வந்து இந்த நிலைமையெல்லாம் வந்து அவங்களுக்குள்ளேயே அவங்க வந்து பேசிட்டு வராங்க. ஸோ நம்மளோட நிலைமை வந்து என்றைக்குமே மாறாது, இப்படி தான் ஒரு சுச்சுவேஷன் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பிலே வந்து வந்துட்டுருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இவங்களை விட கொஞ்சம் அனுபவம் வாய்ந்தவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து இதே சேம் காய்கறி வியாபாரம் தான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து முன்னேறி வந்திருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களும் அவங்களோட லைஃப்பில் வந்து நடந்ததெல்லாம் இப்போ வந்து நம்ம ஒரு நல்ல நிலமையில இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தையோட வந்து நடந்துகிட்ருப்பாங்க. ஆனால் இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு நிறைய சந்தோஷத்தோடு நடந்து வராங்க. ஏன்னா இவங்க வந்து இப்போது காய்கறி வந்து வாங்கி சேல் பண்ணுறதுக்காக மார்க்கெட்டுக்கு வந்து போயிட்டு வரல. ஸோ அங்கே வந்து என்னென்ன நிலவரம் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னு ஒரு மேல் கண்ணோட்டமாக பார்க்குறதுக்கும், ஸோ அவங்களுக்கு வர்ற விளைச்சலை அவங்க வந்து எந்த ரேட்டுக்கு வந்து இங்கே கொடுக்கலாம், ஸோ அதில் வந்து எவ்வளோ லாபம் வந்துச்சு அப்படின்ற சந்தோஷத்தை ஷேர் பண்ணிகிட்டே நடந்துட்டு வர்றாங்க. அப்போ சுதாக்கு வந்து ஒரு சின்ன யோசனை வந்து வந்துச்சு. ஸோ இவங்களும் வந்து நம்மளுக்கு முன்னாடி இதே மாதிரி இதே ஒர்க்கை தான் பார்த்துருக்காங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலுக்கு போய் ஒரு நல்ல நிலமையில இருக்காங்க. ஸோ நம்மளும் ஏன் இந்த மாதிரி வந்து யோசிச்சு பண்ணக்கூடாது? ஸோ அதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து இவங்க மூலமாக நம்மளுக்கு அந்த ஐடியா கிடச்சிருக்கு, ஏன் செஞ்சு பார்க்கக்கூடாதுன்னு இவங்களுக்கு தோணுது. பட் அவங்க பார்த்தீங்கன்னா மதிக்கு கொஞ்சம் கூட அதில் விருப்பம் இல்லை. எதனால் அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஆல்ரெடி வந்து இந்த வியாபாரம் பார்த்து அதுக்கப்புறம் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டு நல்லா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நேரமும் நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து எவ்வளோ தான் நஷ்டப்பட்டாலும் அதை வந்து அவங்களால மேனேஜ் பண்ணிக்கிற அவங்களால முடிஞ்சுது. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்குலாம் டேலண்ட் கிடையாது அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அதுக்கு சுதா சொல்கிறாங்க, நம்மளுக்கு வந்து தொடர்ந்து ஒரு நா பத்து நாள் வந்து நஷ்டமாச்சு அப்படின்னா அப்போ என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக வந்து அமௌண்ட் வந்து வெளியில் வாங்கி தானே நம்ம ரொட்டேட் பண்ணுவோம். ஸோ அது மாதிரி ஏன் நம்ம ஒன் டைம் வந்து பண்ணி பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுதா கேட்குறாங்க. அதுக்கு மதி, உன் இஷ்டம், நீ பண்ணிப்பாரு, எனக்கு வந்து அதில் விருப்பம் இல்லை. ஸோ இது வந்து திடீர்னு வந்து நாளைக்கே வந்து அந்த விளைச்சல் வந்து சரியாக வரலை அப்படின்னா கண்டிப்பாக நஷ்டப்பட போகிறது நான் தானே, நீ வந்து கொடுக்க மாட்ட அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தையில் இவங்க சொல்லிடுவாங்க. சுதா கொஞ்சம் புத்திசாலி தான். ஸோ அவங்க வந்து நினச்சதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து நிலமும் இருந்துச்சு, அதுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்க மேலே அவங்களுக்கு நம்பிக்கையும் இருந்துச்சு. ஸோ இது வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு அவங்க முழுக்க முழுக்க நம்பினாங்க. ஸோ இவ்வளோ நாள் வந்து நம்ம இந்த காய்கறி வியாபாரம் நல்லா போகும், நம்மளுக்கு தேவையானது கிடைக்கும்னு சொல்லி தானே நம்ம ரன் பண்ணோம், அது மாதிரி இதையும் கிடைக்கும்னு நம்பி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சுதா யோசிச்சு அது மாதிரியே வந்து அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. அடுத்து அவங்க ந நிலத்துலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விளைச்சல் போட ஆரம்பித்தாங்க. அது வச்சு அடுத்தடுத்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துலேயே வந்து நல்ல நிலைமைக்கும் வந்துட்டாங்க. பட் மதி என்னவோ பார்த்தீங்கன்னா அப்படியே தான் வந்து இருந்தாங்க. சுதாவோட விளைச்சல் நிலத்துலேருந்து வர்ற காய்கறிக்காக இவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. எதனால் அப்படின்னா சுதா வந்து அவங்களோட ஃப்ரெண்டு இல்லையா, ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு கம்மியான ரேட்டில் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு இருப்பாங்க அந்த ஒரு ரீசனால். ஸோ Sbo வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுமே வந்து அதுதான். ஸோ எஸ்பிஓங்கிற காய்கறி வியாபாரத்தை தான் வந்து நம்ம இப்போது கரண்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருந்துகிட்ருக்கோம். ஸோ இதில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சில நாள் நஷ்டம் அப்படின்னா அது வந்து எதிர்பாராத விதமாக வந்து நடந்தது தான். ஸோ அதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஏற்றுட்டு தான் ஆகணும். ஸோ இவ்வளோ நாள் வந்து அந்த ஒரு வியாபாரத்தை மட்டும்தானே அத்தனை Sbo மெம்பர்ஸுமே வந்து நம்பி இருந்தோம். Sbo ஆல்ரெடி வந்து நிறைய ஜாப்ஸை வந்து பார்த்துட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ அனுபவம் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தி. ஸோ அவங்க வந்து இப்போ இன்வெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம கொஞ்சமாவது வந்து ஏற்றுக்கிட்டு நம்பிட்டு எஸ்பிஓன்ற நிலத்து மேலே நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற நம்பிக்கை வந்து வச்சோம் அப்படின்னா இன்றைக்கி கஷ்டப்பட்டாலும் பாசிவ் இன்கம் அப்படின்றது ஒன்று நமக்கு Sbo தர போகிறாங்க. அதில் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நல்ல லெவலுக்கு வந்து மாறிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஆல் இன்ட்ரெஸ்ட் சிம்பிளாக Sbo.